அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போது பிறக்க இருக்கக்கூடிய 2025வது வருடத்தில் சூரிய கிரகணம் நிகழப்போகிறது. இந்த சூரிய கிரகணத்தின் போது குறிப்பிட்ட இந்த 3 ராசிக்காரர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியங்க. இந்த சூரிய கிரகணம் எப்பொழுது நிகழப்பெற போகிறது, எந்தெந்த ராசிகள் கவனமாக இருக்கணும், இந்த ராசிகளில் உங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட சாஸ்திரம் மட்டும் இல்லாமல் அதனை சார்ந்த வானியல் நிகழ்வுகளும் நம்மளுடைய வாழ்க்கையில மிக முக்கியமான நிகழ்வுகளை ஏற்படுத்துதுங்க. 2024வது ஆண்டு முடிய இன்னும் சில நாட்களே இருக்கக்கூடிய நிலையில 2025வது ஆண்டுக்காக மக்கள் அனைவரும் ஆவலுடன் காத்திருக்காங்க. வரக்கூடிய ஆண்டு சிறப்பாக அமைய வேண்டும் அப்படிங்கிறதே அனைவரின் எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. ஜோதிட சாஸ்திரப்படி 2025வது ஆண்டுல 4 கிரகணங்கள் நிகழப்போகிறது. 2025வது ஆண்டுல 2 சந்திர கிரகணங்கள் மற்றும் 2 சூரிய கிரகணங்கள் ஏற்படும். 2025வது ஆண்டுல நாம அனுபவிக்கும் 2 சூரிய கிரகணங்கள்ல முதல் சூரிய கிரகணம் பங்குனி மாதத்தின் அமாவாசை திதியில நிகழும். சந்திரன் பூமியை சுற்றி வரும் சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில வரும் பொழுது சூரிய ஒளி பூமியில மீது விழாட தடுக்கக்கூடிய நிகழ்வு தான் சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்றோம். ஜோதிட சாஸ்திரப்படி கிரகணத்தின் போது சுபகாரியங்கள் எதுவும் செய்யப்படுறது கிடையாது. 2025வது ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி மதியம் 2:20 மணிக்கு நிகழப்போகிறது. இந்த கிரகணம் மாலை 6:16 மணி வரைக்கும் நீடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த சூரிய கிரகணம் 12 ராசிக்காரர்களுக்குமே குறிப்பிடத்தக்க மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது. குறிப்பாக இந்த 3 ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக அமைய பெறப்போகிறது. அதனை பற்றி இப்போ நாம தெரிஞ்சுக்கலாம். கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள்ல முதல் ராசி மேஷ ராசி அன்பர்கள். இந்த சூரிய கிரகணம் மேஷ ராசிக்கு எதிர்மறையான விளைவை ஏற்படுத்தும். இந்த காலகட்டத்தில் மேஷ ராசிக்காரர்களுக்கு பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு அதிக அளவிலேயே இருக்கிறது. தேவையற்ற செலவுகள் அதிகரிக்க செய்யும். இந்த நேரத்தில் ஊழியர்கள் தங்களுடைய எதிர்ப்பு பணியாளர்களிடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதும் அவசியமாகிறது. அதே சமயம் இந்த நேரத்தில் வர்த்தகர்கள் முதலீடு செய்ய வேண்டாங்க.
மேலும் மேஷராசிக்காரர்களுக்கு தங்களுடைய ஆரோக்கியத்துல அக்கறை செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. கவனக்குறைவாக ஆரோக்கிய விஷயத்துல இருந்தா மிகப்பெரிய விபரீதம் ஏற்படவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் ஆரோக்கிய விஷயத்துல அலட்சியமோ கவனக்குறைவோ இருக்க வேண்டாங்க. இந்த காலகட்டத்துல பொருளாதார நிதி சம்பந்தப்பட்ட இழப்புகள் அதிக அளவில் ஏற்படலாம். அதே மாதிரி பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பார்த்தோம் அப்படின்னா அதிகப்படியான ஏமாற்றமும் பண நஷ்டமும் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த ஒரு விஷயத்திலையுமே அகலக்கால் வைக்க வேண்டாம். மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக அமையப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு எச்சரிக்கையோடு செயல்படுவது அவசியம். எல்லா விஷயத்திலையுமே தீர ஆலோசித்து சிந்தித்து செயல்பட பாருங்க. அப்படி இல்லைன்னா மிகப்பெரிய பிரச்சனைகளையும் விளைவுகளையும் எதிர்கொள்ள வேண்டியதாக ஒரு புறம் இருந்தாலும் மற்றொரு புறம் நிதி மற்றும் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய அளவில் ஏமாற்றங்களும் நஷ்டங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால அதிகப்படியான கவனம் இந்த காலகட்டத்தில் தேவைப்படக்கூடியது அவசியங்க. இருப்பினும் கொஞ்சம் கவனமாக செயல்படலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் நிறைய பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உஷாராகவும் ஜாக்கிரதையாகவும் மேஷராசி அன்பர்கள் இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி கடகராசி அன்பர்கள். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சூரிய கிரகண காலகட்டத்தில் கடகராசிக்காரர்கள் தொழிலில் பிரச்சனைகளை அதிகம் சந்திக்க நேரிடலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு அலுவலகத்தில் சிரமங்கள் ஏற்படத்தான் செய்யும். அன்றாட நடவடிக்கைகளில் இடையூறுகளும் ஏற்படலாம். பிள்ளைகளுடன் மோதல்கள் உண்டாக பெறும். இந்த நேரத்தில் பணம் மற்றும் முதலீடு சம்பந்தமாக எந்த முக்கிய முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். இந்த காலகட்டத்தில் சேமித்த பணம் அனைத்தையும் பயன்படுத்த வேண்டியும் வரலாம். ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்க செய்யும். அதே போல தொழில் மற்றும் வியாபாரத்தில் எந்த ஒரு முக்கிய முடிவுகளையும் எடுக்க வேண்டாங்க. பெரிய அளவில் பண பரிவர்த்தனையோ இல்லை முதலீடுகளோ இல்லை விரிவுபடுத்தக்கூடிய முயற்சிகள்லையோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஈடுபட வேண்டாம். அதே மாதிரி பணி இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமற்ற நிலை இருக்கிறது. அப்படிங்கிறதுனால சக பணியாளர்கள் மத்தியிலையோ இல்லை உயர் அதிகாரிகள் மத்தியிலேயோ நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. எக்காரணத்தை கொண்டும் தேவையில்லாத வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். குடும்பத்திலையும் சில சில பிரச்சனைகள் தலை தூக்கத்தான் செய்யும். கணவன் மனைவிக்குள்ள சற்று பொறுமையுடன் அனுசரித்து செல்ல வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் அடிக்கடி எழலாங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. சேமிப்புல அதிக கவனத்தை செலுத்த பாருங்க. ஆடம்பர செலவு, அனாவசிய செலவுகளை முற்றிலுமாக தவிர்ப்பது அவசியங்க. சேமித்த பணத்தை அனைத்தையும் பயன்படுத்த வேண்டிய சூழல் வரக்கூடிய நிலையில கொஞ்சம் மனம் கஷ்டம் படத்தான் செய்யும். அதனால கொஞ்சம் கூடுதலாக கவனமாக இருக்கக்கூடிய பட்சத்துல வரக்கூடிய பிரச்சனைகளை ஓரளவிற்கு உங்களால சமாளிக்க முடியும். இருப்பினும் இக்காலம் சூரிய கிரகணத்தின் போது நிகழக்கூடிய இந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது ஓரளவிற்கு தவிர்க்க முடியுமே தவிர சில பிரச்சனைகளை நீங்க எதிர்கொள்ள வேண்டியதாகத்தான் இருக்கும். பல சிரமங்களும் போராட்டங்களும் ஏற்படலாம். ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க அடையறதுக்கு பல போராட்டங்களை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்குங்க. அதனால கொஞ்சம் அனைத்து விஷயத்திற்குமே தயாராக வேண்டியது அவசியமாகிறது. உங்களுடைய அன்றாட வாழ்க்கையை நடத்துவதற்கும் சில சிரமங்கள் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்க பாருங்க. பணியிடமும் குடும்பமும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு சாதகமாக இல்லை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியங்க. இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி மீன ராசி அன்பர்கள். மீனராசிக்காரர்களுக்கு மன உளைச்சல் அதிகமாகவே இருக்கும். உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் எழ ஆரம்பிச்சிடும். திடீர் செலவுகள் அடிக்கடி தோன்றலாம். எந்த பெரிய திட்டத்திலையுமே முதலீடு செய்ய வேண்டாங்க. எல்லாவற்றையுமே மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளாதீங்க. அலுவலகத்தில் தகராறு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. எடுக்கப்பட்ட சில வேலைகள் பணத்தால் நிறுத்தப்படலாம். அப்படி இல்லைன்னா பாதிப்பை நீங்க சந்திக்கவும் நேரிடலாம். உடல் ஆரோக்கியத்துல அதிக கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. அதே மாதிரி பெற்ற பிள்ளைகளுடன் மோதல் போக்கும் உண்டாகலாம். இந்த நேரத்துல பணம் மற்றும் முதலீடு சம்பந்தமாக எந்த ஒரு முக்கிய முடிவுகளையும் தற்போதைக்கு எடுக்க வேண்டாம். அதே மாதிரி பெரிய அளவில் பண பரிவர்த்தனைகளையும் மேற்கொள்ள வேண்டாங்க. எதிர்மறையான விளைவை இக்காலகட்டத்தில் நீங்க அதிக அளவில் சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். தேவையற்ற அனாவசியமான செலவுகள் அதிகரிக்கும். வீண் விரய செலவுகளும் உருவாக வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால கொஞ்சம் கவனமாகவும் இருங்க. பணியிடமாகட்டும் உத்தியோகத்தில் பணிபுரிகிறவங்க ஆண்கள் பெண்கள் இருவருக்குமே பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா பணியிடச் சூழல் உங்களுக்கு சாதகமற்ற நிலையில் இருக்கிறது அப்படிங்கிறதுனால சில சமயங்களில் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல பிரச்சனைகளும் விளைவுகளையும் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாங்க. அதே மாதிரி ஆரோக்கிய விஷயத்திலையுமே அதீத கவனத்தை செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று. ஆரோக்கியம் ரீதியாக அடிக்கடி உடல் உபாதைகள் ஏற்பட்டு மருத்துவ செலவுகளும் மற்றொரு புறம் அதிகரிக்கவே செய்யும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. தொழில் மற்றும் வியாபாரம் ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகளும் செய்யக்கூடிய முதலீடுகளும் உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் முதலீடு செய்வதை தவிர்த்து கொள்ளுங்க. தொழில் வியாபாரம் தற்போதைக்கு எந்த நிலையில் செல்கிறதோ அதே அளவிலேயே நீங்கள் நடத்தி செல்ல வேண்டியது அவசியங்க. அலுவலகத்தில் தேவையில்லாத சிரமங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள் பெண்கள் எதிர்கொள்ளலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது.